உங்களோட ஃபேவரட் ப்ளவுஸ் டைட் ஆகிடுச்சா? அப்போ தூக்கி போடாதீங்க. இன்றைக்கி நான் சொல்கிற மெத்தடில் இதை ஆல்டர் பண்ணி பாருங்கள். பஸ்ட்டு சைடும் சரி, உங்களோட டோட்டல் பாடியும் நல்லா லூஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு எலாஸ்டிக் வச்சு இதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போ இதோட சைட் சீமை பிரிக்க போகிறோம். இந்த சைடில் ஒரு தையல் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து ஏதாவது ஒரு சைடு வேணால் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் இதை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இது ஃபுல் கவரேஜ் கிடச்சிரும் நமக்கு முந்தான போகிறதுனால. ஆர்எல்ஸ் ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஆல்ரெடி இப்போ நம்ம தையல் பிரித்த அந்த தையல் லைன் இருக்கு இல்லைங்களா, அதை நான் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அரை இன்ச் விட்டு இதை நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பக்கமும் மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இதை பிரித்தோம் இல்லையா, அதோட இன்னொரு சைடும் நான் மார்க் பண்ணிடுறேன். ஆல்ரெடி இதே மாதிரி நான் ஒரு ஆல்ட்ரேஷன் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் பேக்கில் இல்லாமல் இது சைடில் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஏதாச்சும் ஐடியா பண்ணி வேறு ஏதாவது வீடியோ மாதிரி போட முடியுமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி பண்ணிங்கன்னா சுத்தமாக ஆல்ட்ரேஷன் பண்ணதே தெரியாது. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ப்ளவுஸ்லாம் நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் மட்டும் செலவு பண்ணி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வைஸில் பஸ்ட்டு சைடில் ரொம்ப அழுத்தாமல் ப்ளவுஸ் நல்லாவே நல்லா ஈஸோட ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மெயினாக பார்த்தா எலாஸ்டிக் இருக்கிறதுனால. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ளவுஸோட சேம் கலர் இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக். ஸோ இப்போ இந்த சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கை எனக்கு கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சும்மா ரேண்டமாக ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு ரேண்டம் மெஷர்மெண்ட்டில் இப்போ தான் நான் இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை எக்ஸாக்டாக அதே லைனிங்கில் வச்சு இதை நம்ம ஒரு தையல் மட்டும் டவுனில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம அயனும் பண்ணிடலாம். அதே மாதிரி இதுக்கு எவ்வளோ தேவைன்றதும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ கீழே ஒரு தையல் போட்டு முடிச்சுட்டேன். அப்போது எனக்கு வந்து இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு, மூணுலேருந்து மூன்றரை இன்ச்சுக்கு இந்த துணி வந்து தாராளமாகவே நமக்கு இருக்கலாங்க. ஸோ அப்போ பாடியில் நல்லா எலாஸ்டிசிட்டி கிடைக்கும் அண்ட் ப்ளவுஸ் ஃபிட்டிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். த்ரீ இன்ச்சஸ்க்கு அகலத்துக்கு வித்து வந்து த்ரீ இன்ச்சஸ் எடுத்து ஒரு கால் இன்ச் விட்டே நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை நான் ஒரே லாங் பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போட லென்த் எவ்வளோ இருக்கணும்னா, இப்போ நம்ம அரை இன்ச்சு தைச்சோம் இல்லையா, அதை விட்டுட்டு இந்த ப்ளவுஸ் இப்படி வைக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ லென்த்துக்கு அது போய் முடியுதோ அதுலேருந்து ஒரு மார்க் கொடுங்க. அண்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச் மேலே சேர்த்து நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ இப்போ அந்த விட்ட அரை இன்ச் லைனில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பீஸை எக்ஸசிவாக சைடில் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் கீழேயும் ஒரு வாட்டி இதை ஒரு தையல் போட்டுட்டு இதை டேர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை அப்படியே பொறுமையாக டேர்ன் பண்ணிட்டோன்னா நமக்கு இது நீட்டாகிடும். அண்ட் இதை அயன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் எப்படி எலாஸ்டிக் கொடுக்குறது நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு வாட்டி நம்ம நீட்டாக அயன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு இப்போது இதை நான் வந்து கம்ப்ளீட்டாக மெஷர் பண்ணுறேன். தேர்ட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. இதில் வந்து நான் அரை அரை இன்ச் சீம் அலவன்ஸை இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். துணியோட ராங் சைடு, அதாவது உங்கள் லைனிங் பார்ட்டில் அரை இன்ச் அரை இன்ச் அப்படியே நம்ம மார்க் பண்ணி எலாஸ்டிக் நம்ம இதில் வைக்க போகிறோம். போன வாட்டி இதே மாதிரி ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் போடும்போது அதில் நிறைய கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ வேலைலாம் யாருங்க பண்ணுவா, ப்ளவுஸை தூக்கி போட்டு புது ப்ளவுஸ் வாங்கிக்கலாமேன்னு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, ஐநூறுரூவா சாரிக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ப்ளவுஸ்க்கு செலவு பண்ணுறோன்றது. ஸோ இப்போ நம்ம ஒரு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ரொம்ப மெமரிஸ் உள்ள ப்ளவுசஸ்லாம் நம்மளால் தூக்கி போட மனசு வராது. ஏன்னா அவ்வளோ வேலைப்பாடு இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தைக்கிறோம். அப்படி இருக்க ப்ளவுஸை இன்னும் கொஞ்ச நாள் வச்சு போடுறதுக்கு இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா நல்லா பாடியோட இன்னும் ஃபிட்டடாகவும் இருக்கும். நீங்கள் ப்ளவுஸை தூக்கியும் போட தேவையில்லை. இப்போ நான் எடுத்திருக்க எலாஸ்டிக் வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மாஸ்க் எலாஸ்டிக் தான். அந்த மாஸ்க் எலாஸ்டிக்கை நம்ம வரைஞ்ச அரை இன்ச்சில் லைட்டாக கொஞ்சம் இழுத்து தைக்கணும், அப்படியே தைக்கக்கூடாது. நீங்கள் இதில் பார்க்கலாம், தைக்கும்போது கொஞ்சம் நல்லா இழுத்தே நான் இதை நான் ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஸோ ஒரு நாலு லைன் தைக்கும் போதே உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிக்கும், அதாவது சுருங்க ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. ஸோ கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பொறுமையாக இதை நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்ம கீழேயும் மேலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வழியாக வந்து ஒரு லூப் டர்னரை வந்து இன்சர்ட் பண்ணி அந்த எலாஸ்டிக்கை நான் வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்து இப்போ நான் அப்படியே உள்வக் பக்கமாக எடுத்துட்டு இதுக்கு மேலே ஒரு நான் தையல் போட்டேன். ரெண்டு பக்கமும் போடணும், இந்த பக்கமும் ஒரு தையல், இன்னொரு பக்கமும் ஒரு தையல் போட்டு இதில் லாக் பண்ணிடுறேன். இப்போ நான் தைச்சி வச்ச இந்த ஃபேப்ரிக்கை உங்களோட பாடிஸோட நல்ல பக்கங்கள் மேலே ரெண்டு பக்கமும் வர மாதிரி இதை வச்சு ஹாஃப் அன் இன்ச் சீம் அலவன்ஸில் இதை நம்ம தைக்க போகிறோம். ஸோ மேலேருந்து அரை இன்ச்சுக்கு ஒரு வாட்டி பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கலாம். ஏன்னா இந்த எலாஸ்டிக் அடிச்சிருக்க ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கும். ஏன்னா எலாஸ்டிக் இருக்கு இல்லையா. நான் வந்து இன்றைக்கி கான்ட்ராஸ்ட் கலரில் தான் தைச்சிருக்கேன் அந்த த்ரெட்டு போட்டு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும் எங்கே நான் தைக்கிறேன்றதுக்காக. நீங்கள் சேம் கலரில் தைக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும் ப்ளவுஸு. அண்டு இப்போல்லாம் இது நியூ ட்ரெண்டிங்காகவே இருக்குது. ஸோ யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது ஆல்ட்ரேஷன் பண்ண ப்ளவுஸுன்னு. அதே மாதிரி உங்கள் ஃபேவரட்டான வெட்டிங் ப்ளவுஸ் அண்டு ரொம்ப ஒகேஷ்னலாக நீங்கள் போடக்கூடிய ப்ளவுஸ் டைட் ஆகிடுச்சுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் சூப்பராக அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி இன்னும் ஃபர்தராக கொஞ்ச நாளுக்கு போடலாம். ஸோ ஒரு சைடு தைச்சு முடித்த பிறகு இதை கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி ஸ்டீமர் போட்டால் கூட உங்களுக்கு நல்லா ஃப்ளாட்டாக ஓப்பனாக நின்றுடும். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு பக்கம் ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அதை ஒன்று மேலே ஒன்று வச்சு அரை இன்ச்சு சீம் அலவன்ஸில் மேலேருந்து இதை நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது மேக் ஷூர் அந்த ஆம் ஹோல் லைன்ஸ் எல்லாம் ஒன்றா மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. அண்டு டவுன் வந்து ஒன்றா மேட்ச் ஆகணும். ஸோ இந்த மெத்தடில் நம்ம இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி alteration video and useful videos வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனக்கு தெரிய வரும் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய எதிர்பார்க்குறீங்கன்னு. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் டு டென் மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ப்ளவுஸையும் இதே மாதிரி ஆல்டர் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக நம்ம யூஸ் பண்ண முடியும். So see you next time with a different kind of informative video. Till then, take care. Bye bye.